சண்டே மார்னிங் ஊரில் இருந்தோம் அப்படின்னாலே காலைல சீக்கிரம் முழிப்பு வந்துடும். ஏன்னா நைட்டு சீக்கிரம் படுக்கிறதுனால. அதனால் நானும் ஹஸ்பண்ட் கொஞ்சம் நேரம் பேசி இருந்துட்டு வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் ஆறு ஓடுது. அது ரொம்ப பார்க்கவே சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் கல்யாணத்துக்கு குளிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த செயினை போட்டுக்கிற அளவே பேர் ஜீவிதா, எங்கள் இத்தை வீட்டு பொண்ணு. இவ தான் எனக்கு ஊர்லேயே ஃப்ரெண்டு. நான் வந்து இந்த கண்ட க்ரீமெல்லாம் போட மாட்டேன். லைட்டாக ஃபவுண்டேஷன் போட்டு கொஞ்சம் பவுடர் அடிச்சு போட்டு வச்சுட்டாலே ஃபேஸ் பிரைட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி தான் ஃபங்க்ஷன் கிளம்புவேன். அவள் என்னன்னா அந்த க்ரீமை போடுங்க மாமி, இந்த க்ரீமை போடுங்க மாமி, மஸ்காரா போடுங்க, ஐலைனர் போடுங்கன்னா அதை இதை போட்டு விட்டுட்டா. அப்புறம் கல்யாணத்துக்கு கிளம்பி போனோம். எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. அவங்க கூடயே கொஞ்ச நேரம் மேலே போயிட்டு மண்டபத்தில் உட்காந்து இருந்துட்டு நேராக சாப்பிட போயிட்டோம். கல்யாணம் காலையிலே முடிஞ்சதுனால வர வர எல்லாருமே சாப்பிட தான் போனாங்க. மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போனால் தான் நாலு பேர் ஒன்று சேருவாங்க. அங்கே தான் நம்ம சொந்த பந்தங்கள்லாம் பார்த்து பேச முடியும். எங்கள் ஊர் சைடெலாம் நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் சரக்கு பார்ட்டி சைடில் கண்டிப்பாக நடக்கும். நான் காலையிலேயே சாப்பிட்டுட்டேன். எல்லாரும் லேட்டாக தான் எங்கள் ஃபேமிலியில் சாப்பிட்டாங்க. எல்லாரும் வம்புழுத்தாங்க. என்ன நடந்தாலும் நம்ம பந்திக்கு முந்திரணும்.